என்னன்னு சொன்னா, தேவனை இருநூற்றி நாற்பது கோடி ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் இருக்குன்னு சொல்றோம். ஆனா இருநூற்றி நாற்பதுலயே முக்கால் வாசி பேர் யார் தான்? மரியாளை ஆராதிக்கிறோம். வெளிப்பாடு இல்ல, மரியாளை ஆராதிக்கிறவர்கள் மரியாள் மூலமாக தான் என்ன செய்ய முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். அவங்க கேட்டாதான் இப்படி ஒரு கூட்டம். அது மரியாள் மட்டுமில்லை, அங்க யார் யாரெல்லாம் யார் நன்மை செய்தாலும் சரி. இப்ப பாத்தீங்கன்னா யோவானை ஆராதிக்கிறாங்க, பேரு பேதுருவை ஆராதிக்கிறாங்க, பின்ன இந்தியாவில் பிறந்த எத்தனையோ பேர் தேவசகாயம் பிள்ளை ஆராதிக்கிறாங்க. இப்படி நிறைய பேர் ஆராதிச்சு ஆராதிச்சு மத்தியஸ்தர்கள் இவங்கள்ட்ட கேட்டாதான் ஆண்டவருக்கு என்ன செய்யுமா? செவி கேட்கும். அவங்களுக்குள்ள என்ன என்னன்னா, இவங்கள்ட்ட கேட்டு மட்டும்தான். இப்போ எனக்கு பையன் என்ன இருக்கிறான், என்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னா, இல்லை உங்கள யார்ட்டையாவது சொல்லி சொல்லி விட்டு என்கிட்ட கேட்டானா எனக்கு கோபம் வருமா வராதா? வரும். அப்ப தேவனுக்கிட்ட தேவனுக்கு என்னது, சிலுவையில தொங்கிட்டு இருந்தாலும் அவருக்கு என்னது உண்டு? செவி கரெக்டா கேட்கும். அந்த இடத்துல சிலுவைக்கு கீழே மரியாள் நின்னாங்க. நின்னாங்களா இல்லையா? மரியாள் நின்னாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து அம்மாட்ட சொல்லி என்கிட்ட சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாரா அந்த இடத்துல? இந்த கள்ளன் கூட அந்த அம்மாவிட்ட சொல்லிட்டு நமக்கு தேவன்கிட்ட சொல்லாமே அப்படின்ட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டு, அம்மா உங்க மகன்கிட்ட ஒன்று சொல்லுங்க.